அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். உடல் நிலை சரியில்லாததால் கடந்த 2 நாட்களாக உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. பூரண சுகம் பெறவில்லை என்றாலும் இறை வார்த்தை பகிர்வு தடைப்படக்கூடாது என்ற ஆதங்கத்தில் ஆண்டவரின் கிருபையோடு மீண்டும் இந்த இறை வார்த்தை பகிர்வை தொடர்கிறோம். இந்த நாட்களில் எனக்காக ஜெபித்துக் கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையின் முதல் 2 வரிகள். நாம் இவ்வுலக மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவியை கடவுளிடமிருந்து பெற்றுள்ளோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். சாத்தானின் பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கை தான் புனித பவுல் இங்கு உலக மனப்பாங்கு என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாம் அனைவரும் சாத்தானின் பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தூய ஆவியின் வழியாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கை பெற்றுள்ளோம் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார், நீங்கள் கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக் கொண்டீர்கள் என்று சொல்லுவார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தூய ஆவியின் வழியாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்ட நாம் இறுதி மூச்சு வரையிலும் கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையில் நிலைத்து நின்று வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. கடவுளின் தூய ஆவியின் வழியாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கை பெற்றுக்கொண்ட மக்கள் எவ்வாறு வாழ வேண்டும்? முதலாவதாக, தூய ஆவியின் வழியாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கை பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொரு நாளும் அந்த தூய ஆவியின் வழியாக கடவுளின் திருவுளம் என்ன என்பதை அறிந்து ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் நாம் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழ வேண்டும். இரண்டாவதாக, தூய ஆவியின் வழியாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கை பெற்றுக்கொண்ட நாம் அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப ஒவ்வொரு நாளும் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் கடவுளை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழ வேண்டும். மூன்றாவதாக, தூய ஆவியின் வழியாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கை பெற்றுக்கொண்ட நாம் இறுதி மூச்சு வரையிலும் நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனநிலையில் நிலைத்து நின்று வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைப்பு பெற்ற மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே வரப்போகிற நாட்களில் தூய ஆவின் வழியாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனநிலையை பெற்றுக்கொண்ட நாம் இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனநிலையில் வாழ்வோம். கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். ஒளியின் மக்களாக வாழ்வோம். நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் இறுதி மூச்சு வரையிலும் தூய ஆவின் தூண்டுதலுக்கு ஏற்ப இந்த உலகில் நாங்கள் நல்ல கனி தருகிற மரமாக, மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்ந்து இந்த உலகில் உம்மை மாட்சிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.